டேய், நான் கையிலேயே ரொம்ப நாளா ஏன் தோல்ல போட்டுக்கன்னு சொல்லாம இருந்தேனே, இப்ப அந்த ரகசியத்தை சொல்ல போறேன்.
நீ இத்தனை நாளா சொல்லாம இருந்தனாலதான் இவன் 10 நாளா கடல்ல இறங்கல, நான் 30 நாள் சாப்பாடு சாப்பிடல. இதோ இவன் இதுக்கு மேல வளரவே இல்ல. பெரிய ரகசியம் சொல்லுடா.
நான் பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணுக்கு நல்லா வீணை வாசிக்க தெரியும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பொண்ணு 10 வரலையும் வாசிப்பா, இந்த வரல மட்டும் வாசிக்க மாட்டான்னு சொன்னேன். இப்படி தாண்டா அதிர்ச்சி அவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், இது ஏன் வரலாச்சே, எப்படி வாசிப்பான்னு சொன்னேன்.
அப்படி
அடிச்சதோட விட்டா பரவாயில்லையே, உன் மூஞ்சிக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு முன்னாடி கையில அவுத்த அவுத்த கையில தோல்ல மாட்டினதுதான்.
அவுத்து
எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இது இடுப்புல கட்டுறது சபதம் போட்டேன்.
வாங்க வாங்க, உங்க எதிர்காலத்தை பத்தி சொல்றேன் வாங்க. ஆண்டி அரசன் ஆனதும், அரசன் போண்டி ஆனதும், அண்ணன் தம்பி சண்டை, நிலத்தகராறு, புருஷன் முண்டாட்டி பிரியறது, விபத்துல செத்தது, இந்த மாதிரி எத்தனையோ நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கேன். கையை காட்டுங்க.
ஏண்டா பொந்துவாயா, நீ யாருக்குமே நல்ல விஷயங்களை சொன்னது இல்லையா?
உங்க கையை காட்டுங்க சொல்லிடுவோம். இவர் இதுக்கு முன்னால ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கணுமே.
டேய், நாங்க அங்க இருந்து பேசினத நீ இங்க இருந்து கேட்டுட்டு எங்க கிட்டயே திருப்பி சொன்ன, நீ அடி வாங்குவ.
சத்தியமா சொல்றேன், இவரோட கைரேக அமைப்புப்படி இவரோட ஜாதகத்துல லக்னம் மீனம், மீனத்துக்கு 7ஆம் இடமாகிய கலஸ்தரஸ்தானம் கன்னி, கன்னியில ராகுவும் கேதுவும் அதிசயமா ஒன்னா சேர்ந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது பொண்ணு பார்க்க போன அடியில வாங்கிட்டு வரணும். இதுதானே எங்க ஜோசியமே சொல்லுது.
எங்க ஜோசியம் என்ன சொல்லுது தெரியுமா?
இனிமே நீ சோசியமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுது.
என்னங்க?
2 4 6 3 ரூபா.
பனானா. ஏய் பனானா,
ஏம்மா அடிச்சீங்க?
அத கூப்பிட்டல.
எப்ப கூப்பிட்டீங்க?
அத பனானா பனானா கூப்பிட்டல.
அது யாருமா?
ஏய், நீ என்னையா விக்கிற?
வாய பயம்.
இதுக்கு தான் இங்கிலீஷ்ல பனானான்னு சொல்றது.
ஏய், என்ன தமிழ்நாட்டுல வந்து டச்சு புஷின்னு இங்கிலீஷ் பேசிட்டு தமிழ் பேசுவோய்?
ஓய் ஓய், don't touch me. I don't like anyone touching me and kissing me.
அக்கா என்ன சொல்லுது?
அக்காவை கிச்சு முச்சு மூட்ட கூடாதுன்னு சொல்லுது. இல்லக்கா?
You bloody boatman.
Yeah
You bloody fisherman. You bloody idiots.
என்னடி டச்சு புச்சி இச்சு கிச்சு?
எனக்கு கிண்டல் பண்ணியா பாரு. இரு, உன்னை நான் என்ன பண்ற பாரு.
பொண்ணு விடுச்சே, சீக்கிரம் இறங்குடா.
இறங்குங்க. ஐயோ,
ஐயோ, ஏண்டா பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடியே அடிபடுதே? ஒருவேளை ஜோசியம் சொன்னது சரியா இருக்குமோ?
அடச்சை, அந்த பொண்ணை சம்மதிக்க வச்சு இந்த கையில இடுப்புல கட்டுறேன்டா. தூக்குங்கடா, தூக்குங்க.
இப்பவே உன்னை தூக்க வேண்டியதா இருக்கு. ஐலசா.
டேய், என்னடா வாசல்லையே பயப்படுறாங்க?
சம்பந்தம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளாரே விடுவானுங்க போல இருக்கு. எனக்கு என்னமோ பயமா இருக்குது.
பயக்கலடா.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்
வணக்கம்மா.
வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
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 நான் தான் கல்யாண பொண்ணு. அம்மா உள்ள அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க, போய் கூட்டிட்டு வரேன்.
டேய் தங்கா, என்னடா பொண்ணு பார்த்த?
அம்மாவா?
கல்யாண பொண்ணுக்கா அம்மாவுக்கா?
பொண்ணுக்கு தானுங்க. இது ஒரு வித்தியாசமான குடும்பங்க.
என்ன வித்தியாசமான குடும்பம்? வழக்கமா அம்மா தான் பொண்ணு அலங்காரம் பண்ணி கூட்டி வருவாங்க. இது என்ன பொண்ணு போய் அம்மா கூட்டி வரும்னு சொல்றது? சே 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 சே.
குழப்புறாங்களே.
வணக்கங்க. நான் தான் பொண்ணோட அம்மா.
இவர் தாம்மா மாப்பிள்ள. கொஞ்சம் இருங்க, எங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன்.
அப்பாவா? அவர் எங்க இருக்காரு?
உள்ளதான் இருக்காரு.
அது ஒண்ணு இல்லைங்க, இது வரைக்கும் வந்த மாப்பிள்ளை எல்லாம் அடி வாங்கிட்டு போனாங்க. இந்த மாப்பிள்ளையாவது நல்லபடியா அமையணுமேன்னு ஒவ்வொருத்தரா நல்ல நேரம் பார்த்து வர்றோம்.
டேய், இவன் எங்கடா இங்க வந்தான்? இவனை நம்பாதீங்க, ஃப்ராடு.
அரைமண்டையில நடுக்கோடு வேற.
இவர் தாங்க என் அப்பா.
ஐயோ, ஐயா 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 நீங்க நல்ல சோசிய பாப்பீங்க.
உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
உங்க வாய் பொந்து வாயில நல்ல வாய்.
ஐயோ, அவ இன்னைக்கு சொரா புட்டுதான். ஐயோ, நான் படகுல வரல.
பொண்ணு பார்க்க போவியா?
ஐயோ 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 ஐயோ, யார வாய்?
பொண்ணு பார்க்க போவ, உனக்கெல்லாம் ஒரு கல்யாணம் கல்யாணமா வேணும்.
ஐயோ அடா மாட்டேன்.
பொண்ணு பார்க்க போன எங்க போனாலும்
ஐயோ, பாத்துட்டியா?
போய.
ஓ, அடுத்து வா.
போட்டு போ,
ஐயோ, கடல் கண்ணி.
வா பாரு.
பாத்துட்டு போயிட்டே இரு.
போ போ.
போயா.
காசு கொடுத்தியா? போ போதும்.
பொம்பளைங்க ஆம்பளைங்க ஒரு போட்டுக்கிட்டே பாத்துட்டு போயிட்டே இரு.
வா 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 வா.
இது பொண்ணு இல்லையா, கடல் கண்ணி.
போட்டு போடு, பாத்துட்டு போயா சீக்கிரம். பொம்பளைங்க ஆம்பளைங்க ஒரு போட.
போ. எங்க தாத்தாவுக்கு தாத்தா சொல்லியிருக்காரு, அந்த காலத்துல கடல்ல எக்கச்சக்கமான கடல் கன்னி இருந்துச்சான். இந்தியாவுல இப்பெல்லாம் இதெல்லாம் இல்ல. நம்ம முத்தழகு போட்ட வலையில எப்படியும் ஒண்ணு மாட்டிருச்சு.
வாய் இருக்கு, மூக்கு இருக்கு, கண்ணு இருக்கு. இந்த கடற்கண்ணி பேசுமா?
தண்ணியில் தாண்டா பேசும்.
யார் கூட?
இன்னொரு கடல் கன்னியோட. எந்திரிச்சிச்சு, உட்காந்துருச்சு, பயமா இருக்கு.
வா வா வா.
டேய் முதலாளி வந்து ஓடியாங்க.
ஓடுங்கடா.
தானே தந்தாரோ
తందాన తానే తన తందనా తానే తన. అడడడడడ, ఎన్ని నీళ్ళు ఎన్ని నీళ్ళు, నెలం నీళ్లు ఎగసాయం పనదేరిలే.
ஏய், அங்க பாருடா சரியான குறுமுட்டை.
అదే మా ఊర్లో అయితే కరుము నెల్లు అన్ని వేసి లక్షం లక్షమా డబ్బు కట్టలు కట్టలుగా ఎడితిది. అమ్మో అమ్మో జాలి.
நிலங்கிறான், தண்ணிங்கிறான், விவசாயம்ங்கிறான். ஒண்ணு செய்யுமா, இவங்கிட்ட பீச்சை வித்து நம்ம காசாக்கிடுவோம்.
இவ்வளோ தண்ணி இங்க வச்சுட்டு మా ఊరు வந்துட்டு கிருஷ்ணான தண்ணி கேட்டுச்சு.
சே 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 சே, இந்த வேலைக்காரங்கெல்லாம் ஒழுங்கா வேலைக்கு வரதில்லை. அதனால இந்த நிலத்தை கொடுத்துட போறேன்.
இந்த இடத்தை எவன்டா வாங்குவான்?
டே, கம்மி விலையா இருந்தாலும் ஒரு நல்ல விவசாயி கொடுக்கலாம்னு இருக்கேன்.
சுவாமி, இந்த நிலம் எங்கள் தானே?
ஆமாமா, ஏதான்
అన్ని మీదే స్వామి.
அண்ணி இதுலயே ஏன் ஐயா?
எவ்வளவு சுவாமி?
நீ எவ்வளவு வச்சிருக்க?
10,000 சுவாமி.
ஒரு ஏக்கர்.
2 ఎకరాలు சுவாமி.
ரொம்பவும் ஆசைப்படாத, முதல்ல இதுல விவசாயத்தை பண்ண, அதுல வருமானம் வருது பாரு, அப்புறம் 2 ஏக்கர் வாங்கலாம்.
சரி சரி சரி.
ஏய், அவனுக்கு விஷயம் புரியறதுக்குள்ளார ஓடி போயிடுவோம் வா.
அப்ப நாங்க வர்றோம். நல்ல
వామ్మ నిమ్మ వామ్మ వామ్మ నిమ్మ వామ్మ నీవు నన్ను జోడి బీచ్ పక్కన వాడి.
டேய், அங்க பாருங்கடா, கோவிந்தா விவசாயம் பண்றான்.
ఎరువాక సాగారో రన్నో చిన్నన్న నీ కష్టమంతా తీరునరో అన్నో తెలుగన్న ఎలపడ దోపడ ఎడ్ల గట్టుకు. High high high.
டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
தெரியல, వ్యవసాయం பண்ற.
ஏண்டா பீச்ல வந்து ஏறு விடுறிய, உனக்கு அறிவு இருக்கா?
அரே, నేను దుడ్డు గుర్తు వాంగచ్చ స్వామి.
நீ இது வரைக்கும் எவங்கிட்டே ஒழுங்கா வாங்கல, இனிமே தான் வாங்க போற.
அவர்கிட்ட வாங்க சுவாமி.
நீ எவங்கிட்ட வாங்கினாலும் எங்கிட்ட வாங்கினா தான் இனிமே இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன். போடா போடா.
ஐயோ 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 ஐயோ
நடா.
ஐயோ ஐயோ மோசம் பண்றேன் சார். நான் விட மாட்டேன். அந்த பக்கம் நான் விட மாட்டேன். ஐயோ ஐயோ அம்மா.
ஏய், அவன்கிட்ட மாட்டினா பின்னிருவான்.
அப்புறம் நம்ம கதி கோவிந்தா கோவிந்தா.
அக்கா, இந்த மாதிரி துணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இந்த துணி இருக்கட்டும், முதல்ல அங்கே அவங்க அரையும் குறையுமா நிக்கிறாங்க, போய் பாரு.
அரையும் குறையுமா?
ஆமாப்பா, இதெல்லாம் நான் வச்சுக்கிறேன், நீ போய் பாரு.
ஐயோ.
ஓ ஐயோ, டேய் என்னங்க? ஐயோ ஐயோ, எல்லாம் பாக்குறானுங்களே.
என்ன சொல்றது?
ஐயோ என்னங்க இது? ஏன் சும்மா போட்டுக்கிட்டு இப்படி நிக்கிறீங்க? இந்த பாருங்க, கடலுக்கு போகாம எல்லாரும் உங்களே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க. டேய் பாக்காதீங்க, போடா போங்கடா.
பார்க்க விட மாட்டியா?
ஐயோ நான் மறைச்சுக்கிறேன், போங்க போடா. டேய் வாங்க வாங்க. ஐயோ டேய் போங்கடா. டேய் ஐயா நீங்க வாங்க, நீங்க வாங்க. என்னங்க இதெல்லாம், இப்படி எல்லாம் போய் வெளியே நிக்கலாமா? நம்ம வீட்டு பொண்ணுங்கெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும்போது கூட இப்படிப்பட்ட துணியெல்லாம் போட்டு நிக்க மாட்டாங்க. நீங்க என்ன இந்த பாருங்க, உங்க கள்ளங்கப்படம் இல்லாத மனசை புரிஞ்சுக்காம பாக்குறவங்க பேசுவாங்க. ஐயோ மாத்திக்க துணி இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த பாருங்க, உங்களுக்காக விதவிதமா துணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன பிடிச்சிருக்கா? என்ன பாக்குறீங்க? எங்களை நம்பி வந்துட்டீங்கல்ல. நீங்க உங்க இடத்துக்கு போற வரைக்கும் உங்களை சந்தோஷமா பாதுகாத்து அனுப்ப வேண்டியது நம்ம பொறுப்பு. போட்டுங்க. போட்டுங்க போட்டுங்க. என்ன?